திராவிடர் முன்னேற்ற கழகத்தினுடைய திருப்பரங்குன்ற மேற்கு ஒன்றியத்தின் துணை அமைப்பாளர் கீழ குயில்குடி பி சுகுமார் சார்பாக
மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் அழகு கோனார் பிரதர் சார்பாக
ஸ்ரீ மின்னடியான் துணையோடு தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம்
பள்ளி கொண்டான் முகேஷ் அவர்களது வேடன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ஐயனார் ஊர் காவலன் துணையோடு
மதுரை மாவட்டம் என்றாலே பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
ஐயனார் ஊர் காவலன் துணையோடு குருவித்துறை சண்டியர் பவித்ரன் நினைவாக
விளாச்சேரி விஸ்வ அன்பு தம்பிகள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற திருச்சி தொழிலதிபர் பி எஸ் கே லோகநாதன் அவர்களையும் புல்லட் சங்கர் அவர்களையும் Jallikattu புகழ் ஏ ஆர் எஸ் முத்துச்சாமி தேவர் மற்றும் ஜே கே எஸ் அஜித் அவர்களையும் S V U K Nari brothers Muthukkadu Kumar அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக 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 என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா, சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
அழைப்பதில் ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற தமிழகத்தின் மைய நகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற திருச்சி புறநகர் பி எஸ் கே லோகநாதன் அவர்களை, புல்லட் சங்கர் அவர்களையும் Jallikattu இன் கதாநாயகன் ஏ ஆர் எஸ் முத்துச்சாமி தேவர் மற்றும் ஜே கே எஸ் அஜித் அவர்கள், S V U K Nari brothers Muthukkadu Kumar அவர்களையும் விழாக்குழு சார்பாக வருக வருக என்போடு வரவேற்ற அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
விட்டன,
காலங்கள் அடுத்த சுற்று எழுதி கொடுங்க. விழா கமிட்டி நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா,
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா.
கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அறிந்து
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையருக்க
வாடி வாசல் திறக்கும் வரை வீர மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி திராவிடர் முன்னேற்ற கழகத்தினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் பெருமகனார் மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர்
உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு
தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டானது மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க முதலாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற அலைவிதனை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வசந்தகுமார் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டினுடைய மாட்டுப்புடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு கொண்ட ஒன்பது வீரர்களா, பல்லவிழி நோட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்க. தற்சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
கீழ குயில்குடி பி சுகுமார் திருப்பரங்குன்றம் மேற்கு ஒன்றிய துணை அமைப்பாளர் சார்பாக
மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் அழகு கோனார் பிரதர் சார்பாக
ஸ்ரீ மின்னடியான் துணையோடு தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம்
பள்ளிக்கொண்டான் முகேஷ் அவரது வேடன் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் ஐயனார் ஊர்காவல் துணையோடு குருவித்துறை மாவீரன் சண்டியர் பவித்திரன் நினைவாக விளாச்சேரி விஸ்வ அன்புத்தமன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
திருப்பரங்குன்றம் மண்ணுதான் எங்க ஊரு.
உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் அருளால் ஆடுது பாரு திரு தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறன் கொண்ட வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. அண்ணே விழா கமிட்டி, அண்ணே விழா கமிட்டி அடுத்த சுற்று என்னண்ணே எழுதி கொடுங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு கொண்ட ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் பதினெட்டு கைகளா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா,
இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு தமிழில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்க.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்களின் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர்களின் வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டா.
அதுதான் வடமஞ்சி வீரட்டம்.
மஞ்சு விரட்டார் நின்னக்குது.
புண்ணிய பூமியான திருப்பரங்குன்ற மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
திருப்பரங்குன்ற மண்ணுதான் எங்க ஊரு. உதயநிதி ஸ்டாலின் ஆசியால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா,
திமிர் கொண்ட வீரர்களா?
திமிரா திறனா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
எங்க பாப்பா போட்டினா இது இல்லையா போட்டி? மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு.
நல்ல ஜோரா சீட்டி அடிகள், கைதட்டில் வீரகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை,
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தத்தையும் காண எங்க பார்த்தாலும் ஜோரா சீட்டியில கைதட்டிய வீரரை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா?
அண்ணே அடுத்த சுற்று என்னன்னே எழுதி கொடுக்குறீங்களா இல்லையா? சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கண்கள் முறைக்க
வீரத்தை ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
கடைசி பத்தே நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
அண்ணே விழா கமிட்டி யாருன்னு பேலட் போடுறது? அண்ணே மாடே முடிய போடுறது. அடுத்த சுட்டு இன்னும் அறிவிக்கல, என்னன்னு கொடுத்தா தான் அறிவிக்க முடியும். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா?
இந்த போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராஜராஜ சோழனின் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
பாண்டிய மா மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து பரிசினை எட்டு பறித்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆக்கம ஊக்கம் மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கை வைக்கும் பதினெட்டு கைகளா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட்ட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமாய் இல்லை முத்தமாய் என பொறுத்திருந்து பார்ப்பார்.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாசக்கயிறை வெல்லும் வடக்கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா? இல்லை வீரம் எந்த தாய் தந்த தாளாட்டு மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டின் ஆடிக்கொண்டிருக்க ஒன்பது வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், சீட்டி அடியுங்கள்.
அழைப்பு அழைப்பிதனை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற
ஹலோ, அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மதுரை மாவட்ட செயலாளர் பாசத்திற்குரிய அன்பன Jallikattu புகழ் வலசைக்காடு கார்த்திக் ராயர் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக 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 அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
அழைப்பிதனை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற கே எஸ் பி சோனை பாய்ஸ் நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு அண்ணன் கௌதம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா, மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
ஆறறிவு உள்ளவனா? அந்த மண்ணெடுத்து கைதேக்கு பதினெட்டு கைகளா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலை அடுத்துங்கள். இதற்கு அடுத்த சுற்று என்னான்னு கொஞ்சம் சொல்லுங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சிட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
இன்றைய வீரா வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது நண்பர்களா?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
ஆட்டம் மீறு குறைந்த இயங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்களின் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர்களின் வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியான திருப்பரங்குன்ற மண்ணிலே காளையும் சில சிலிர்க்கின்றது.
சிலி சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா?
துடி துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
சிட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்.
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு வீரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியான திருப்பரங்குன்ற மண்ணிலே காளையும் சிலு சிலிர்க்கின்றது.
இந்த கத்தியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஆற்றல் மிக்க காளையா?
போட்டினா இதுலையா போட்டி? மாடு நல்ல மாடு, டீமோ நல்ல டீம்.
எங்க பார்த்துட்டு நல்லா ஜோரா சீட்டில் கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டில் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
நேரங்கள்
காலங்கள் கடந்து விட்டன.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க, வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது சப்ஸ்டியூட் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
போட்டியில இதுலையா போட்டி அலச்சோர சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வீரர்களை காலையை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியை கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். ஆட்ட விட்டுருங்க. மதுரை மாவட்ட ஐயனார் ஊர் காவலர் துணையோடு குருவித்துறை மாவீரன் சண்டியர் பவித்திர நினைவாக விளாச்சேரி விஸ்வ அன்பு தம்பிகள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. கவனம் இறங்குங்க. இப்ப இப்ப காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிங்க, கவனம்.
அழைப்பிதனை ஏற்று சிறப்பு.
இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கடவுளை தொட்டு வணங்கி கலராடை உடையணிந்து கண்கள் சிவக்க கைகால் நரம்பு விடைக்க
எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாட இதோ வருகை தந்து விட்டார்கள். மதுரை மாவட்டம் மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஐயனார் ஊர்காவலன் துணையோடு சண்டியர் பவித்ர நினைவாக விளாச்சேரி விஸ்வ அன்பு தம்பிகள் இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக.
அண்ணே வந்திருக்க மாட்டின் உரிமையாளர்களுக்கு மாடுபிடி வீரருக்கு ஒரு அன்பான.